வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். கோபத்தில் பேசும் வார்த்தைகளுக்கு பொருள் கிடையாது, நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஒரு அம்மா அவங்க பள்ளியை பார்த்து வெட்டி போட்டுருவோம் ஜாக்கிரதை அப்படின்னாங்கன்னா வெட்டுவாங்களா? சரி, வெட்ட மாட்டாங்க. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்கிறோம், டேய் ஹோம்ஒர்க் செய்யல தோலை உரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் உரிக்க முடியாது. இப்போ அவன் கொண்டு வர வெங்காயத்தை கூட நாங்கள் உரிக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி ஆசிரியருடைய நிலைமை இருக்குது. ஆனால் தோலை உரிச்சிருவோம்னு சொல்லுவோம், முடிக்குமா? கோவத்தில் சொல்கிறது. இப்போ கோவத்தில் சொல்கிற எந்த வார்த்தைக்கும் பொருள் கிடையாது, அதான் உண்மை. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? சாரி சாரி சார் கோவத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். கோபத்தில் பேசும்போது நமக்கு வந்து அதனுடைய பொருள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது யாரை நோக்கி பேசுகிறோமோ அது அவங்கக்கிட்ட பெரிய காயத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை நம்ம யோசிக்கிறோம். குறிப்பாக சிறு பிள்ளைகள்கிட்ட நம்ம கோவத்தில் சில வார்த்தையை சொல்லிவிட்டு அப்படியே சாரின்னு போயிடுவோம். ஆனால் அந்த பிள்ளைங்க மனசில் அந்த வார்த்தை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், எங்களுடைய மகளிட நான் ரொம்ப திட்ட மாட்டேன், திட்டினதே கிடையாது. ஆனால் ஒரு நாள் அது அழுவுது, ரொம்ப அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அழுகையை நிறுத்துறதுக்காக கோவமாக நான் சத்தம் போட்டு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். அது அழுகையை நிறுத்திருச்சு. நான் நினச்சிட்டேன் சரி நம்ம கோவத்தை பார்த்து பயந்து நிறுத்திருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தனியாக போய் அதை அழுது உட்காந்துட்டே இருக்குது. என்னடா அது ஏமா நீ அழுவுற அப்படின்னும் போது ஒன்றுமே பேசலை. அது என் கையில் ஒரு பேப்பர் இப்படி காட்டுச்சு. அந்த பேப்பரில் என்ன எழுதுனுச்சுன்னா, make your loved ones happy with your words, make your loved ones happy with your words. நீ நேசிக்கிறவர்களை உன் வார்த்தையாலும் சந்தோஷப்படுத்து. ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டேன். அப்பா நீ என் மேலே கோவப்பட்டது எனக்கு தப்பு இல்லை, ஆனால் உன் வார்த்தையினால நீ என்னை காயப்படுத்திட்டேன்னு என் மகன் எனக்கு உணர்த்தியிருக்கு. அருமையானவர்களே, சிறு பிள்ளைகளிடத்தில் நாம் பேசுகிற வார்த்தை நமக்கு வந்து கோவத்தில் சொல்லிட்டேன்ட்டு கொஞ்ச நேரத்தில் மறந்துடுவோம். ஆனால் அந்த வார்த்தை அவங்க மனசில் அப்படியே தங்கி நிற்கும் இல்லையா? அப்போ அந்த பிள்ளை எனக்கு சொன்னது, நீ ஒருத்தவங்களை நேசிக்கிறியா, உன் வார்த்தையால் கூட அவங்கள சந்தோஷப்படுத்தணும், வேறு எதால் சந்தோஷப்படுத்த முடியலனாலும். அப்போ என் மகள் எனக்கு சொன்னது, அப்பா எனக்கு நீ அதை வாங்கி கொடுக்க இதை வாங்கி கொடுக்க முடியல, உன் வார்த்தையால் நீ என்னை சந்தோஷப்படுத்து, அதுதான் முக்கியம். நம்முடைய வார்த்தையால் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும். நீங்கள் வேறு எதனால் உங்களால் சந்தோஷப்படுத்த முடியலனாலும், ஏன்னா வார்த்தைகளுக்கு அவ்வளோ பெரிய வலிமை உண்டு. அந்த வார்த்தை அப்படி நின்றுடும். குறிப்பாக சின்ன பசங்ககிட்ட பேசும்போது, சிறுவர்கள்ட்ட பேசும்போது கோபத்திலோ பதட்டத்திலோ ஒரு வார்த்தையை சொல்லிவிடும். நமக்கு வந்து அது கோபத்தில் பதட்டத்தில் சொன்ன வார்த்தை, அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அந்த வார்த்தையினுடைய மீனிங்லாம் நமக்கு தெரியும். அந்த பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் நேரடியாக அந்த வார்த்தை போய் மனசுலையும் மூளையிலையும் தங்கிடும். தங்கிட்டா அந்த வார்த்தைகள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எனவே எத்தனையோ சின்ன சின்ன வெளிச்சம் சொல்லுகிற நான் அன்றைக்கு என் மகள் மூலமாக ஒரு சின்ன சின்ன வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டேன். Make your loved ones happy with your words. நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களை உன் வார்த்தையாலும் நீ சந்தோஷப்படுத்து என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.